கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் குண்டு ராஜா 1, 2, 3. இந்த கதையை தமிழில் மொழிபெயர்த்தவர் ஆயிஷா இரா. நடராஜன் அவர்கள். குழந்தைகள் நாவலான இந்த கதையில் மொத்தம் 11 அத்தியாயங்கள் இருக்குது. அதிலிருந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த நாவலில் வர கடைசி அத்தியாயமான அத்தியாயம் 11. யார் நீ டுட்டி, யார் நீ சுவோக்? ஓ, என்ன ஒரு அழகு, அற்புதம்! இவர்கள்தான் டுட்டியும் சுவோக்கும். இவர்கள் உண்மையிலேயே இரட்டை பிறவிகள். நாடு மக்கள் கைக்கு மாறிய பிறகு அறிவியல் விழிப்புணர்வு மற்றும் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் தலைவராக டாக்டர் காஸ்பர் தான் அதனை கண்டுபிடித்தார். இதோ தனது கண்டுபிடிப்பை அறிவிக்கப் போகிறார். சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்த குழந்தைகள் 5 வயதாக இருந்தபோது குண்டுராஜாக்கள் மூவரும் காவல் வீரர்களால் கடத்தப்பட்டார்கள். குண்டுராஜா மூவரும் டுட்டியை உடனே பிடித்து போய்விட்டது. அவனை கொடியவனாக வளர்த்து தனது வாரிசாக்க முடிவு செய்தனர். அறிவியலாளர் டபு அவர்தான் டாக்டர் காஸ்பரின் ஆசிரியர். அப்போது அரண்மனைக்கு அழைக்கப்பட்டு சுவோக் பெண் குழந்தை போலவே ஒரு பொம்மை செய்ய பணிக்கப்பட்டார். அவர் செய்து கொடுத்தது சாதாரண பொம்மை அல்ல, அதுவும் சுவோக் போலவே வளரும் சக்தி கொண்ட அச்சில் அவளைப் போலவே இருக்கும் பொம்மை. அறிவியலாளர் டபு டுட்டிக்கு பொம்மை செய்து முடித்தவுடன் உண்மையான சுவோக் நகருக்கு வந்த ஒரு சர்க்கஸ் கம்பெனிக்கு விற்கப்பட்டாள். அதுவும் பணத்துக்கல்ல, மனிதரைப் போல பேசும் கிளியான லாராவை அவர்கள் அவளை கொடுத்து வாங்கி கொண்டார்கள். அறிவியலாளர் டபுவின் தலைவலி அதோடு முடியவில்லை. குண்டுராஜாக்கள் மூவரையும் அவரை இழுத்து வர வைத்து உடனடியாக டுட்டியின் மனித இதயத்தை எடுத்துவிட்டு ஒரு இரும்பு இதயம் பொருத்துமாறு பணித்தனர். ஆனால் அவ்விதம் செய்ய அறிவியலாளர் டபு மறுத்துவிட்டார். உண்மையான மனித இதயத்திற்கு எதுவுமே மாற்றாக முடியாது என்றும் கூறிவிட்டார். அதனால் அவர் விலங்குகளோடு கூண்டில் அடைக்கப்பட்டார். காலப்போக்கில் ஏறக்குறைய விலங்காகி சுவோக் வந்தபோது அனைத்தையும் குறிப்பாக எழுதி கொடுத்து அவர் இறந்தும் போனார். ஆனால் அந்த குறிப்பு முழுவதும் சமிக்கை முறையில் இருந்தது. அதனை சாதாரணமானவர்களால் வாசிக்க முடியாது. அறிவியலாளரான டாக்டர் காஸ்பருக்கே இந்த உண்மைகளை அதிலிருந்து படித்துணர ஒரு வருடம் ஆகிவிட்டது. இதோ இப்போது அதை அறிவிக்க அவர் மேடை ஏறுகிறார். இதுதான் உண்மையை அறிவிக்க சரியான நேரம். மக்கள் குதூகலித்து மகிழ்ச்சியாய் கொண்டாட இதை விட்டால் வேறு தருணம் எது? யூரி ஒலேஷா அவர்கள் எழுதின இந்த யுரேனிய நாவல் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் ரொம்ப நம்புறேன். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். திரும்பவும் வேற ஒரு கதையோட ஒலி புத்தக பகுதியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.